திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் நின் திருவடி புகழ் பாடும் திறமும் நல் உறவும் சீலமும் ஊக்கமும் தாளுறா உணர்வும் தந்து எனதுள்ளத்தில் அமர்ந்தவா குருவும் தெய்வமுமாகி குறைகள் தீர்க்கும் குணப்பெருங்குன்றமே பெருகும் சிந்தை விலக கஜானனும் விளங்கும் சித்தி விநாயக வள்ளலே சித்தி விநாயக வள்ளலே. வேழமுகத்து விநாயகனே வந்தருள்வாய் கணநாயகனே வேழமுகத்து விநாயகனே வந்தருள்வாய் கணநாயகனே விக்ன நிவாரண தாயகனே வித்தகர் சிவனருள் பாலகனே விக்ன நிவாரண தாயகனே வித்தகர் சிவனருள் பாலகனே சன்னதி வந்து உந்தனை பணிந்தோம் முன்னவனே கணநாயகனே சன்னதி வந்து உந்தனை பணிந்தோம் முன்னவனே கணநாயகனே அத்திமுக பெருமானுடரடியே நீக்கமருள் கணநாயகனே அத்திமுக பெருமானுடரடியே நீக்கமருள் கணநாயகனே கணநாயகனே கணநாயகனே.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.